எவ்வளோ கார் நிற்கிது, எல்லாம் உள்ளே விட்றாங்களே. கோயிலை நல்லா பெருசு பண்ணிட்டாங்க. இங்கே தான் நாங்கள் ஆற்றுக்கு போகிறோம் இப்போது. கோயில் இங்கே இருக்குது. இன்னொரு திருப்பதின்னு சொல்லுவாங்க இதை. எவ்வளோ காரு, எவ்வளோ இது. சனிக்கிழமை வேறு. இங்கே ஏதோ கும்பாபிஷேகம் போல. இந்த தேவஸ்தான திருப்பதி திருமலை தேவஸ்தான சார்பில் ஸ்ரீ கல்யாண வைபவம். எல்லாம் நிற்கிறாரு. கூட்டம் அள்ளும் போல் இருக்கு.
மம்மி,
இவ்வளோ கார் நிற்கிதுங்க. டிராஃபிக்கு
பர்ஸ் எடுத்துட்டு வந்தீங்களா?
இவ்வளோ கார் நிற்கிது. அந்த கடைசிலேருந்தே நிற்கிது, என்னால் எடுக்க முடியல. ஓ,
மம்மி, பர்ஸ் எடுத்துட்டு வந்தீங்களா?
கோயிலுக்கு வந்து இங்கே பாருங்க, கடத்தெருவெல்லாம் இருக்கு.
மம்மி, பர்ஸ் எடுத்துட்டு வந்தீங்களா?
பர்ஸு எதுக்கு?
ஒன்னால
பர்ஸ் என்னத்துக்கு? காசு இல்லாத பர்ஸ் எடுத்துட்டு வந்து என்ன பண்றது?
ம்.
நீ அடுத்த வருஷம் எல்லாம் வாங்கிக்கலாம். பொம்மைலாம் பழசா போயிடும். இந்த வருஷம் இருக்கிறத வச்சுக்க.
மம்மி, என்ன?
Cotton sarees.
Cotton saree, cotton saree. பால் தண்ணியில வைக்கலாமா?
ஸோ எங்கேயும் சாமி கும்பிட்டுருக்காங்க. நம்ம சாமி கும்பிடலாம். ஓகே. ஏங்க ஏய் பார்த்து உட்கார் உட்கார்.
மம்மி, கால் நனைச்சுக்கலாமா நானு? மம்மி, நான் கால் நனைச்சுக்கலாமா?
இங்க உட்காந்துக்கோ.
நான் கால் நனைச்சு.
அங்க போக கூடாது.
அண்ணா, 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 அண்ணா.
பார்த்து இங்க தொங்க போட்டுக்க காலை.
அண்ணா, அண்ணா, சைக்கிள் இங்க பாரு, வந்துட்டேன். நனையில வா. ஏய், அதுல நனையாத. இங்க வா.
நாளைக்கு நிறைய பேர் வருவாங்க இங்க.
மம்மி, அண்ணா அதுல நனைய போறான்.
ஏன்னா வெள்ளிக்கிழமையே சாமி அழைச்சி வெள்ளிக்கிழமையே சனி ஞாயிறு மூணாவது நாள் எடுப்பாங்க ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நான் வந்துட்டு படைச்சிட்டு படைச்சிட்டு ரொம்ப வரைக்கும் விட போகிறேன். பப்பி இந்தா தம்பி.
அண்ணா, நீ தான் நனைகிறியா?
நான் சீ நவுறேன். ஆ, எடுத்துட்டு தான் இருக்கேன். நவுறேன்.
மம்மி, நீங்க அங்க போயிடு.
நவுருன்னு நம்ம போ.
அதெல்லாம் போதும் போதும், விடு, தள்ளி விடு, அப்படியே போயிடும்.
மம்மி,
தள்ளி விடு, போயிடும். தள்ளி விடு, போதும் போதும்டி.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இப்படி வந்தா அப்படி, அப்படி வந்தா இப்படி, அங்கெல்லாம் இல்ல. இரு.
அப்படியே ஆட்டோலாம் போட்டு மேம்பாலம் மேலே வந்து ஒரு ஆட்டம் போட்டோம்.
சாப்பிடு தம்பி, சாப்பிடு.
வீடியோலாம் எடுத்துட்டாங்க. சமோசா காரங்க வந்தாங்க. அப்படியே வாங்கி தின்னுட்டு அப்படியே வெளில வந்தால் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தா இந்த மாதிரி செம்மையான ஒரு பிளேஸ் இருந்தது. அப்படியே ஐலாண்டு மாதிரி இருந்ததுங்க. இங்கே பார்த்தா இப்படி, அங்கே பார்த்தா அப்படி அப்படிங்கிற மாதிரி. அப்படியே நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து அப்படியே ரொமான்டிக் பண்ணிக்கிட்டே வந்தோம். அப்படியே வரும்போதே தம்பி வீடியோ எடுத்தான். எங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சி தள்ளி விட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவரை பிடிச்சிக்கிட்டே வந்தேன். அப்படியே போனோம். சரி, அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு பேசிட்டு, ஸோ அவன் வாங்கின சமோசாலாம் தின்னுட்டு கிளம்பிட்டோம். டாட்டா பை பை சியூன்ட்டு. தம்பி தான் பின்னாடி இருந்துட்டு ஏதோ வீடியோ எடுத்துகிட்டு கிடந்தான். சரி, அங்கே அப்படியே சூப்பராக இருந்ததுங்க. ஐயோ அப்பா சாமி, செம்மையாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நான் வியாழக்கிழமையாக சாமி வச்சதுனால வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி இன்றைக்கி மூணாவது நாள் புனர் பூஜை முடிச்சுட்டு எடுத்துட்டேன். ஸோ நாளைக்கு நிறைய பேர் அந்த ஆறு ஃபுல்லாகவே வெறும் வரலட்சுமி நோம்புக்கு இதுதான் விடுவாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு, பழம், பூ, ஊதுபத்தி, கற்பூரம், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு எல்லாம் வச்சு பூவெல்லாம் தேங்காய்லாம் உடச்சி சாமியை கும்பிட்டு ஆற்றுல விட்டுட்டு இப்படி குளிக்கிறவங்க குளிப்பாங்க, அப்படியே போகிறவங்க போவாங்க. மேம்பாலத்து மேலேருந்து தூக்கி போடுறவங்க போடுவாங்க. அவ்வளோதான். நாங்களும் ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு. Thank you so much. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த மெம்பர்ஷிப்னு ஒன்று இருக்குது, அதில் ஜாயின் பண்ணுங்கள், சூப்பர் சாட் பண்ணுங்கள், சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல நைட்டு 12 மணி வரலையும் டேட்டா வேஸ்ட்டாக தானே போகும். அப்படியே என் வீடியோ என் ரீல்ஸ் எல்லாம் பாருங்கள். நானும் அப்படியே ரீல்ஸ் எல்லாம் எடுத்தேனாங்க. சாமி படைச்சி ஆற்றுல விட்டுட்டு அதில் அப்படியே ஒன்று அட்டாச் பண்ணி ஜிங்குஜா ஜிங்குஜா ஜிங்குஜான்னு குளிச்சேன்னா அதை போட்டேன்.
அப்படியே இதோட அட்டாச் பண்ணிட்டேன். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைங்க. டாட்டா பாய்ங்க, செய்யுங்க. வேறு என்னங்கங்க, அவ்வளோதாங்க. ஸோ சூப்பராக போயிடுச்சு வரலட்சுமி நோம்பு. டாட்டா பாய் பாய். இதுக்கப்புறம் எதுவுமே இல்லைங்க. எங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் உட்காந்து ரொமான்டிக் பண்ணால் அடிக்க வராருங்க. என்னன்னு கேளுங்க எல்லாரும். ஜிங்கு ஜிங்குன்னு ஒன்று போட்டேன்னா பாருனார், போயா லூசுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். Bye bye, take care, bye bye.